தற்போது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய செட்டிப்பாளையம் பேரூராட்சியின் ஊழல் என்ற வீடியோவை சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி வரும் நிலையில் நமது ஈகிள் நியூஸ் சேனலுக்கு சிறப்பு பேட்டி அளித்தார் செட்டிப்பாளையம் பேரூராட்சி தலைவர். அப்போது அவர் திமுக ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக BJP கட்சியின் 2வது வார்டு கவுன்சிலர் மதி மிகவும் அவதூறான செய்திகளை பரப்பி வருவதாக கடுமையாக குற்றம் சாட்டினார்.
அந்த பேரூராட்சியில், இந்த பேரூராட்சியில் என்ன நடந்தது? அந்த போர் அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட இடத்துல என்னதான் நடந்தது? எதற்காக அந்த போர் போடப்பட்டது?
இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிரஷர் அசோசியேஷன் மூலிமா கோயில் வந்து பூமி வந்து அறங்காவலர் அந்த கோயில் பூமி உத்தரண்டாரியார் கோயில் பூமி அது. அந்த பூமி வந்து பல வருடங்களாக முள்ளுக்காடாக வளர்ந்து கிட்டத்தட்ட பராமரிப்புலாம் அப்படியே முள்ளுக்காடாக இருந்தது. இப்போ வந்து கிரஷர் அசோசியேஷன் மூலிமா வந்து இந்த மர நடுவில் 5ஆம் தேதி அன்னைக்கு வந்து நம்ம.